இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு ஸ்ரீ மகாலட்சுமிபுரீஸ்வரர். இந்த திருக்கோவிலானது எந்த இடத்துல அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநின்றவூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் அமைந்திருக்கு. இது திருநின்றவூர் அப்படிங்கும்போது நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் ஒன்று வரும். திருநின்றவூர் மொத்தம் 3 இருக்கு. எல்லாருக்கும் பொதுவாக தெரிஞ்சது சென்னைகிட்ட இருக்க திருநின்றவூர், அது கிடையாது. இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு அருகாமையில ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவுல இந்த திருநின்றவூர் அப்படிங்கிற தலமானது அமைந்திருக்கு. இறைவனுடைய திருநாமம் மகாலட்சுமி புரீஸ்வரர், அம்பாளினுடைய திருநாமம் உலகநாயகி தாயார். எப்படி போறதுன்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரத்துல இருந்து மயிலாடுதுறை போகக்கூடிய பேருந்துல ஏறினாலும் சரி, இல்லை மயிலாடுதுறையிலேருந்து சிதம்பரத்துக்கு வரக்கூடிய பேருந்துல ஏறினாலும் சரி, நீங்க திருநின்றவூர் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்து இறங்கிக்கலாம். கோவில் வாசல்லே அதாவது வந்து பஸ்ஸை நிறுத்துவாங்க. ஒரு தெரு, அந்த பஸ்ஸு நிறுத்துற இடத்துல இருந்து ஒரு தெரு இறங்குனீங்கன்னா கோயில் தான். ஒரு 2 நிமிஷம் நடக்கிற தூரம் இருக்கும், அவ்வளவுதான் கோவில் இருக்கும். ரொம்ப ஒரு அருமையான ஒரு திருக்கோவில். நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகாலட்சுமி புரீஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு திருநாமம் இருந்தாலே மகாலட்சுமி தாயாரால வழிபடப்பட்ட இறைவன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். சரி, புராண வரலாறை பார்க்கலாம். இந்த புராண வரலாறு அப்படின்னு சொல்லும் பொழுது பல புராணங்கள் இதோட தொடர்பு பட்டு வருது. மகாலட்சுமி தாயார் இந்த தலத்துக்கு வந்து இந்த தலத்துல ஒரு மண்டலம் விரதம் இருந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. இந்த தலத்தினுடைய தீர்த்தமானது நீலப்பொய்கை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நீலப்பொய்கையில தீர்த்தமாடி மகாலட்சுமி தாயார் வந்து நித்தியப்படி இறைவனுக்கு வில்வத்தால அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணியிருக்காங்க. இது ஒண்ணு புராணம். இன்னும் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, ஜமதக்னி மகரிஷி தன்னுடைய மனைவி ரேணுகா தேவிய தன்னுடைய மகனான பரசுராமரை வச்சு சம்ஹாரம் பண்ண சொன்னார். அதுல பரசுராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சு பரசுராமர் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு பண்ணி தன்னுடைய பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டார் அப்படிங்கிறது ஒண்ணு. அதற்கு பிறகு ஜமதக்னி மகரிஷியும் தான் செய்த தவற உணர்ந்து அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிற வகையில இந்த ஸ்தலத்துக்கு வந்து இறைவனை வழிபாடு பண்ணி தன்னுடைய பாபத்தை நிவர்த்தி பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிறது இது ஒரு புராண வரலாறு. சரி, அதற்கு அடுத்தது இதெல்லாம் வந்து பரசுராமர் காலத்துல, அதுக்கு முன்னாடி காலத்துல நடந்தது மகாலட்சுமி தாயாரினுடைய புராணம். இங்க நடந்தது வந்து பரசுராமர் காலத்துல நடந்தது. இதெல்லாம் முன்னாடி யுகங்கள், இந்த சதுர் யுகங்களுக்கெல்லாம் முன்னாடி நடந்தது. இப்ப ரீசெண்டா நம்ம வாழக்கூடிய இந்த கலியுகம், இந்த சதுர்யுகத்துல இருக்கக்கூடிய இந்த கலியுகத்துல நடந்த ஒரு புராணம் என்னன்னா, தில்லை நடராஜரை ஒரு சோழ மன்னர் ஒருத்தர் நித்தியபடி தரிசனம் பண்ணிட்டே வந்துட்டு இருப்பார். அப்படி தரிசனம் பண்ணிட்டு திரும்பி அவர் வீட்டுக்கு போற வழியில வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, அப்பெல்லாம் மன்னருக்கு வந்து தீப்பந்தம் எடுத்துக்கிட்டு வருவாங்க. அப்ப இந்த ஒரு பகுதியை கடக்கிற பொழுது வந்து என்ன ஆகும்னா, திரி வந்து ஆட்டோமேட்டிக்கா விளக்கு திரியானது அணைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் இந்த பகுதியை தாண்டின உடனே தான் விளக்கு திரியானது எரிய ஆரம்பிக்கும். எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அதை வந்து சரி பண்ண முடியல. சரின்னு சொல்லிட்டு மன்னருக்கு இது நித்தியப்படி இதே மாதிரி பிரச்சனை இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வருது, என்ன காரணம்னு சொல்லிட்டு அங்க ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்ல விசாரிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, அதுல ஒருத்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, இங்க ஒரு சிவலிங்கம் இருக்கு, அந்த சிவலிங்கத்துல பசுக்கள்லாம் தன்னால போய் வந்து பாலை சுரந்து அபிஷேகம் பண்ணிட்டு வருது இப்படிங்கிறத சொன்ன உடனே மன்னருக்கு ஒரே ஆச்சரியம். சரி, நம்ம எப்படியாவது இந்த லிங்கத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு லிங்கத்தை பார்த்த உடனே சரி இதை வந்து லிங்கத்தை வந்து இந்த இடத்துல இருந்து பேர்த்து எடுங்க, நம்ம வந்து புதுசா ஒரு பிரம்மாண்டமா ஒரு கோயில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு லிங்கத்தை பெயர்த்து எடுக்கலாம்னு சொல்லி முயற்சி பண்ணும்பொழுது லிங்கத்தினுடைய திருமேனியிலிருந்து ரத்தமானது வெளிப்பட்டு வருது. ஏன்னா அந்த கோடாரியை வச்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணும்போது உடனே வந்து மன்னர் பயந்து, வேண்டாம் இது இப்படியே இருக்கட்டும், இந்த லிங்கத்தை எதுவும் பெயர்க்கலாம் வேண்டாம், எடுக்கலாம் வேண்டாம், இந்த இடத்துலயே கோயில் கட்டிடலாம்னு தீர்மானம் பண்ணி கோயில் கட்டி கும்பாபிஷேகமானது நடந்தது. அதாவது திரி நின்ற ஊர், அதாவது திரி வந்து அணைஞ்சு போச்சு இல்லையா, அதனாலதான் இந்த ஊருக்கு திரி நின்ற ஊர் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. அது அப்படியே மருவி திருநின்ற ஊர், திருநன்றியூர் இது மாதிரிலாம் வந்துருச்சு. ஆனா இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பேர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா திருநின்றியூர். இதுதான் இந்த ஊரினுடைய இப்ப இருக்கக்கூடிய ஒரு பெயர். இது கலியுகத்துல நம்ம வாழக்கூடிய இந்த சதுர்யுகமான இந்த கலியுகத்துல நடந்த ஒரு புராணம். சரி, இந்த கோவிலானது ரொம்ப அருமையான ஒரு கோவில். 3 அடுக்கு ராஜகோபுரத்தோட இறைவன் வந்து நமக்கு வந்து காட்சியளிக்கிறார். உள்ள போன உடனே மகா கணபதி சன்னதி, மகா கணபதி சன்னதியை முடிச்ச உடனே அடுத்து நேரா உள்ள போனோம்னா அம்பாள் உலகாம்பிகை தாயார் அவங்க வந்து பாத்தீங்கன்னா தெற்கு நோக்கிய திருமுக மண்டலத்துல 4 திருக்கரங்களோட நமக்கு வந்து ஒரு 6 அடியில அம்பாள் நல்ல அருமையான ஒரு காட்சியை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது சுவாமி கிட்ட வந்தோம்னா சுவாமியும் நல்ல ஒரு பிரம்மாண்டமான லிங்க திருமேனி, ஆவுடையாரே ரொம்ப பெரியவர். அதே மாதிரி பானமும் நல்ல பெரிய ஒரு பானம் சுவாமிக்கு. கிட்டத்தட்ட சுவாமி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 அடிக்கு காட்சி கொடுக்குறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு சுவாமி. அதுக்கு அடுத்தது சுவாமியும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு பிரகாரத்துல வந்தோம்னா விநாயகர் சன்னதி, வள்ளி தேவசேனாவோட சுப்பிரமணிய சுவாமியினுடைய சன்னதி, நவகிரக சன்னதி, கோஷ்டத்துல வந்து தட்சிணாமூர்த்தி, துர்காதேவி, அதுக்கடுத்தது பைரவர், சூரியன், இவங்க சன்னதியெல்லாம் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா காட்சி அளிக்குது. ரொம்ப சிறப்பான ஒரு கோவிலாக இந்த கோவில் இருக்கு. அதே போல இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த திருத்தலமானது ஒரு பரிகார திருத்தலமாக கருதப்படுது. அதே போல அனுஷ நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் இந்த திருத்தலம் பரிகார திருத்தலமாக வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. அவசியம் எல்லாரும் இந்த திருத்தலத்தை போய் சுவாமி அம்பாளையும் சேவிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு மகாலட்சுமி புரீஸ்வர சுவாமியை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கு நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.